வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுழியன் ஈவினிங் ஸ்நாக்ஸு, ஒரு sweetrecipe சுழியன் தான் செய்ய போகிறோம். இந்த சுழியன் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பிகினர்ஸ் கூட செய்கிற அளவுக்கு ஈஸியான டிப்ஸோடு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இனிப்பு சுழியம் செய்யறதுக்கு முதல்ல இந்த ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் ஊற வைக்காமல் போட்டிங்கன்னா ஒரு அஞ்சாறு விசில் விட வேண்டியதாக இருக்கும். ஊற வச்சு போட்டிங்கன்னா ஒரு மூணு விசில்லையே நம்மளுக்கு மசிஞ்சிடும் சுழியம் செய்யறதுக்கு. இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு பார்க்கலாம். இப்போது இந்த கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம நல்ல தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு மூணு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். ஒரு மூணு விசில் வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இந்த கடலைப்பருப்பு நான் நாலு விசில் வச்சேன், நல்லா குழஞ்சி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது இதில் அந்த கடலைப்பருப்பை வடிகட்டிட்டு கொஞ்சம் ஆற விடுவோம். ஆற விட்ட உடனே நம்ம மிக்சியில் இல்லைன்னா மத்தால மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணியே ஊற்றக்கூடாது, ரொம்பவும் நைஸாக வேண்டாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒன்று ஒன்று அங்கங்கே வாயில் கடிப்படும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நான் இந்த கடலைப்பருப்பை நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு வச்சுருக்கேன். இந்த ஒரு கப்பு வெல்லம் வந்து துருவி பொடி பண்ணி பொடியாக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இது தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி அது உள்ளே இருக்க விதையை மட்டும் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வெல்லத்தை போட்டு கொஞ்சமாக ஒரு வாரம் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். நம்ம வந்து பாகுலாம் காய்ச்சலை, ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போது இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நான் இதை வடிகட்டி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் ஊற்றிக்கலாம். தேங்காவை நீங்கள் வெறும் வாணலில் வதக்குனாலும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்து வதக்கும்போது கொஞ்சம் ஃப்ளேவர் வாசனை நல்லாயிருக்கும். இந்த பூரணம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு. அப்பப்போ குழந்தைங்களுக்கு தேவைப்படும் போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் இட்லி மாவுலேயும் சரி, உளுந்து மாவு, கடலை மாவு இதில் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் அழகாக மாவு கரைச்சி கொஞ்சமாக சேர்த்து அப்பப்போ சே தேவைப்படும் போது கூட செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த நெய்யில் இந்த தேங்காய் துருவலை போட்டு வதக்கிக்கலாம்.
இந்த நசுக்கி வச்ச ஏலக்காய் விதையை சேர்க்குறேன். இந்த இது வதங்கின பிறகு நம்ம லைட்டாக வதங்கினா போதும் ஜஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம இந்த வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம். சாரி, வெல்லம் கரைச்சிது. இது பாகுலாம் எடுக்கணும் அவசியம் இல்லை. வெல்லத்தை வந்து நீங்கள் வாங்குகிற வெல்லம் நல்லா பியூராக மண் இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் மண் இருக்குமோ கொஞ்சம் நர நரன்னு இருந்தது, அதனால் ஜஸ்ட்டு இதை வந்து கரைச்சி வடிகட்டிக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு பிஞ்சு நம்ம உப்பு சேர்க்கணும். அதை நான் வந்து இந்த கடலை மாவாவிலே சேர்த்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த கடலை மாவை உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்து இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் நம்ம இந்த கட்டிகளை உடச்சி விட்டு இந்த வெள்ளைப்பாகில் சேர்த்து கிண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெள்ளைப்பாகில் சேர்த்து நல்லா கிளறி கொஞ்சம் கெட்டி பதம் ஆகிற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுடலாம். இந்த வெல்லம் வந்து கெட்டித்தன்மை வரணும். இந்த மாவெல்லாம் நல்லா நம்ம எதுவும் கட்டி கிட்டி இல்லாமல் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வெல்லம் வந்து பரவுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். இன்னும் நல்லா கொஞ்சம் சுண்டி வரட்டும், கொஞ்சம் ஈரத்தன்மை. இது ஆறுனாக்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜ் வந்தவுடனே நிறுத்திட்டு நம்ம இதை நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச இந்த பூரணம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போது நம்ம இதில் எடுத்து நம்மளுக்கு தேவைப்படுற ஷேப்புக்கு இந்த அளவு சைஸு பெருசாக வேணும்னாலும் ரவுண்டு எப்படியோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் எடுத்து உருண்டை எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம மேல் மாவு ரெடி பண்ணலாம். பாருங்கள், எல்லா பூரணத்தையும் நான் இந்த அளவுக்கு ஒரே சைஸாக இந்த மாதிரி உருண்டை உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். மேல் மாவுக்கு நான் வந்து இந்த ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப்பு மைதா மாவை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இதுக்கு மேல் மாவுக்கு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். ஒரு டிஸ்க் வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் திக்காக ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கலாம். எதுவும் ப கட்டிகள் இருக்கக்கூடாது. கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் மாவை வந்து இதே மாதிரி திக்காக இட்லி மாவு தோசை பதத்துக்கு, தோசை இட்லி தோசை அளவுக்கு நம்ம அந்த மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இட்லி தோசை மாவு அளவுக்கு கரைச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். இப்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றி காய வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி இதை மாவில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே மாவை மட்டும் எடுத்து இப்படி வழிச்சிட்டு எண்ணெயில் போட்டுருங்க. இதே மாதிரி எண்ணெய் கொள்கிற அளவுக்கு ஒரு நாலஞ்சாக போட்டு எடுத்துடலாம். ஜல்லிக்கரண்டி அதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக கலந்து கொடுத்து இப்படி லைட்டாக ஜென்டலாக திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே இது மேல் மாவு வந்து அப்படியே மெலிசாக உள்ளே இருக்கிற பூரணம் தெரிகிற அளவுக்கு அவ்வளோ மெலிசாக கண்ணாடி மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு அதே மாதிரியே கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ அவ்வளோதான். இப்போ இது வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சுழியன் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா மாவையும் நான் இந்த அளவுக்கு சுழியன் செஞ்சு எடுத்துட்டேன். நம்ம செத்த நேரத்தில் சீக்கிரமாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா வாட்டி இது மாதிரி பிகினர்ஸ் கூட இதை செய்யலாம். கண்டிப்பாக இதை வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.